உங்கள் ஸ்கின் ஜஸ்ட் சிக்ஸ்டி டேஸில் ரொம்ப சூப்பராக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம முன்னோர்கள், நம்ம பெரியோர்கள், நம்ம சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள் தான். ஃபஸ்ட்டு காரணம் டிடாக்ஸ். டிடாக்ஸ்னால் நம்ம உடலில் உள்ள உறுப்புகளில் கழிவுகள் தேங்கி இருக்குது. இதை கிளியர் பண்ணாமல் இங்கே நீங்கள் என்ன பண்ணாலும் சொல்யூஷன் வராது. நம்ம இன்டர்னல் பாடியில் ராயல் ஆர்கான்ஸில் அந்த கழிவுகள்லாம் வெளியில் வருதோ அதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், முகம் ரொம்ப பொலிவாக இருக்கும். இந்த பிம்பிள்ஸு, முகப்பரு, டாட்ஸு, பிச்சஸ்ஸு எல்லாமே மங்கு எதுவுமே நம்ம லைஃப்பில் வராது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம கான்ஃபிடென்ட் கொடுக்குறதே நம்மளோட பாடி தான். நம்மளோட ஃபேஸ் நல்லா இருந்தால் தான் நம்ம கான்ஃபிடென்ட்டாக பேச முடியுங்கிறதுனால நான் சொல்கிற வழிமுறைகள் ஒரு மூணு வழிமுறைகள் சொல்கிறேன். நம்ம முன்னோர்கள் சொன்னதை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். சிக்ஸ்டி டேஸில் ஒரு மிகப்பெரிய மிராக்கல் உண்டாகும். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. எல்லாரோட ஆசைங்க, நம்மளோட பாடி ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கணும், பளபளன்னு இருக்கணும் அப்படிங்கிற ஆசை தப்பு இல்லை. ஸோ அதுக்கு வீட்டு முறை வைத்தியங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்குறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதில் என்னென்னு சொல்லிடுறேன். இந்த ஸ்கின் டிசீஸ்னால் பேசிக் கோர் என்னென்னா ஒரு அலர்ஜியாக வரும், தேமல் வரும், பார்த்திங்கன்னா தடுப்பு தடுப்பாக வரும், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டெம்பரேச்சர் வேரியேஷன்னால் வரும், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனீங்கன்னா அந்த கிளைமேட் ஒத்துக்காதனால வரும், ஸோ இந்த வெதர்னால் வரும், இடம் மாற்றுவீங்க, தண்ணி மாற்றுவீங்க. இதனால் பார்த்திங்கன்னா நம்ம உடலோட பாடியோட டாப் போர்ஷனில் ஸ்கின்னில் பார்த்திங்கன்னா நிறைய பேச்சஸ்ஸு, பார்த்திங்கன்னா ஒரு பிக்மெண்ட்ஸு, ஒரு டார்க்னஸ், இந்த மாதிரி நிறைய நமக்கு டிசீஸ் வருது. எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா இந்த ஸ்கின் டிசீஸ் வந்ததுன்னா ஏதாவது ஒரு ஆயிலை வாங்கி போட்டோன்னா, ஏன்னா இன்றைக்கி தான் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வருதுங்களே, ஏழு நாளில் முகமெல்லாம் பளபளன்னு ஆகிடும், மற்றபடி லோஷன்லாம் போட்டிங்கன்னா ஒரு பத்து நாளில் நீங்கள் நல்லா சைனிங் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் சிம்பிளாக ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, இதுக்கு ஒரு பேசிக் காரணம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். அந்த பேசிக் காரணத்தை நீங்கள் ட்ரீட் பண்ணாமல் சொல்யூஷன் நூறு சதவீதம் நமக்கு வராது. இதுதான் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்குறோம். சிறப்பாக செயல்படுத்துங்க. உங்கள் ஸ்கின் ஜஸ்ட் சிக்ஸ்டி டேஸில் ரொம்ப சூப்பராக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம முன்னோர்கள், நம்ம பெரியோர்கள், நம்ம சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள் தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். செலவு ரொம்ப கம்மிங்க. அதாவது இந்த ஸ்கின் அலர்ஜி டிசீஸ் இதெல்லாம் வரத்துக்கு முக்கியமான காரணம், ஃபஸ்ட்டு காரணம் டிடாக்ஸ். டிடாக்ஸ்னால் நம்ம உடலில் உள்ள உறுப்புகளில் கழிவுகள் தேங்கி இருக்குது. இதை கிளியர் பண்ணாமல் இங்கே நீங்கள் என்ன பண்ணாலும் சொல்யூஷன் வராது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் ஃபஸ்ட்டு அந்த டிடாக்ஸை எப்படி நாம் கிளியர் பண்ணலாம், நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம ராஜ உறுப்புகளான ஹார்ட்டு, கிட்னி, லிவரு, லங்ஸு, ஸ்ப்ளின் அந்த உறுப்புகளோட இருக்கிற கழிவுகளை எப்படி நம்ம கிளியர் பண்ணணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் லிங்க் அட்டாச் பண்ணியிருக்கேன். சிறப்பாக பார்க்காதவங்க அதை பாருங்கள். டைம் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது பாருங்கள். ஏன்னா இந்த கழிவுகள்லாம் நான் எதையுமே கிளியர் பண்ணாமல் நான் என்ன செஞ்சாலும் நம்மளோட ஸ்கின்னில் வர அலர்ஜிகள் அந்த டிசீஸை க்யூர் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணப்பட்டது. அதாவது உள்ளே இருக்கிற அந்த வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வழியில் அந்த கழிவுகள் எக்ஸ்போஸ் ஆகுது நம்ம ஸ்கின்னில். இவ்வளோ தான். இதில் முக்கியமான கண்டிஷன் பார்த்து நம்ம குளிக்கிறப்ப சோப்பு பயன்படுத்த வேண்டாம், லிக்விட் ஷாம்பை பயன்படுத்தவே வேண்டாம். இந்த ரெண்டு என்ன தெரியுங்களா செய்யுது டோட்டலாக? ஏன்னா நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு மூச்சு, அதாவது ப்ரீத்திங் பண்ணுது. நம்ம உறுப்புக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரீத் பண்ணுது. நம்ம ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீத் பண்ணுது. நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், நம்ம மூக்கு தான் ப்ரீத் பண்ணுது, மூச்சு இழுக்குது விடுதுன்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம உடலில் உள்ள எக்ஸ்டர்னல் பார்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீத்திங் ப்ராசஸை சிறப்பாக செயல்படுத்திகிட்ருக்கு. எப்போ நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணுறீங்களோ, அந்த சாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் எல்லாம் அடைச்சிடுது. இதுதான் காரணம். ஸோ தயவு செய்து சோப்பு சாம்பு யூஸ் பண்ணுறதை விட்டுடுங்க. அதுக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலான்னு நான் பல வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோலையும் முடிவில் நான் சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். நூறு சதவிகிதம் நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு ப்ரீத்திங் கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் ஆகும். ஒன்ஸ் எப்போ இந்த ப்ரீத்திங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகுதோ, அந்த டிடாக்ஸ் நம்ம இன்டர்னல் பாடியில் ராயல் ஆர்கான்ஸில் அந்த கழிவுகள்லாம் வெளியில் வருதோ, அதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். முகம் ரொம்ப பொலிவாக இருக்கும். இந்த பிம்பிள்ஸு, முகப்பரு, டாட்ஸு, பிச்சஸ்ஸு எல்லாமே மங்கு எதுவுமே நம்ம லைஃப்பில் வராது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம கான்ஃபிடென்ட் கொடுக்குறதே நம்மளோட பாடி தான். நம்மளோட ஃபேஸ் நல்லா இருந்தால் தான் நம்ம கான்ஃபிடென்ட்டாக பேச முடியுங்கிறதுனால நான் சொல்கிற வழிமுறைகள் ஒரு மூணு வழிமுறைகள் சொல்கிறேன். நம்ம முன்னோர்கள் சொன்னதை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். சிக்ஸ்டி டேஸில் ஒரு மிகப்பெரிய மிராக்கல் உண்டாகும். ஏன்னா நான் சொல்கிறது ஒரு க்ரீமோ மேலே எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணுறதோ நான் சொல்ல, இந்த மூணையும் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா டிடாக்ஸ் ப்ராசஸும் நடக்கும், உங்கள் ஸ்கின்னும் நல்லாயிடும். என்ன செய்யலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நில ஆவாரை பொடி எல்லாருக்குமே தெரியும். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். முப்பது ரூபா இருக்கும், இல்லைன்னா நாற்பது ரூபா இருக்கும். இருபது ரூபாய்க்கு கூட பாக்கெட் கிடைக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ண போகிறது டெய்லி நைட்டானால் ஒரு ஹாட் வாட்டரில் ஜஸ்ட்டு ஒரு சின்ன ஸ்பூன், ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். ஓகேங்களா? ஒரு மூணு நாள் பயன்படுத்துங்க. நிறைய டைஜஷன் இஷ்யூ இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஏழு நாள் கூட பயன்படுத்துங்க. ஃபஸ்ட் டைம் பயன்படுத்தும் போது ஒரு மூணு நாள் பயன்படுத்தினா போதும். இல்லை சார் நிறைய எனக்கு டைஜஷன் இஷ்யூ இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்குன்னா ஒரு செவன் டேஸ் பயன்படுத்துங்க, அதுக்கு மேலே தேவைப்படாது. இல்லை இன்னொரு ட்ரிக்ஸ் நான் சொல்லித்தரேன். இப்போ நான் மூணு வழிமுறைகள் சொல்கிறேன். ஒன்று வந்து நில ஆவாரைப்படி, ரெண்டாவது ஒன்று சொல்கிறேன், மூணாவது ஒன்று சொல்கிறேன். இந்த மூணையுமே மூணு மூணு நாள் கண்டினியூஸாக பயன்படுத்திட்டு வாங்க. லைஃப் லாங் பயன்படுத்திட்டு வாங்க. ஃபஸ்ட்டு நாள் மூணு நாள் சாப்பிடுங்க, ரெண்டாவது நான் சொல்கிறது ஒரு மூணு நாள் சாப்பிடுங்க, மூணாவது சொல்கிறது ஒரு மூணு நாள் செயல்படுத்துங்க. இப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே வாங்க. ஒரு அறுபது நாள் உங்கள் ரிசல்ட் என்னன்னு பாருங்கள். நீங்களே பிரமிப்பாக இருக்கும். நம்மளோட ஸ்கின்ல பார்த்திங்கன்னா எந்த டிசீஸ் இருக்காது, இருக்கிற அலர்ஜிக்கல் எல்லாமே கிளியர் ஆகிடும். நிறைய பேருக்கு இந்த தடுப்பு தடுப்பாக வரும், எதுக்கு வருதுன்னே தெரியாது. அந்த அலர்ஜிக்கலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகும். செயல்படுத்தி பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த நில ஆவாரை பொடினால என்ன அட்வான்டேஜ்னாங்க, அந்த ராயல் ஆர்கான்ஸில் இருக்கிற கழிவுகளை எல்லாம் ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் டென் டேஸில் கிளியர் பண்ணிடணும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு மூணு நாள் அதை எடுத்துக்கோங்க. நைட் டைம் எல்லாமே ஃபுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் படுக்க போகிறதுக்கு முன்னால் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னால் நீங்கள் எடுத்துக்கோங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ரெண்டாவது, நாட்டு மருந்து கடையில் பரங்கிப்பட்டை பவுடர்னு கிடைக்கும். சும்மா ஒரு நூறு கிராம் வாங்கிக்கிங்க, இல்லை டப்பாவில் கிடைக்கும். ப்ளஸ் சீரகம் நம்மக்கிட்ட இருக்குது, பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பரங்கிப்பட்டை பவுடர்னால் அதனோட அட்வான்டேஜ் என்னென்னாங்க, ஸ்கின்னை வந்து ரொம்ப சூப்பராக வச்சுக்கும். ஸ்கின்ல எந்த டிசீஸ் ஆனாலும் அந்த ப்ரீத்திங் ட்ரபிள் இருக்கிறது எல்லாமே தட்டி தூக்கும். நீங்கள் வேணால் வெப்சைட்டில் போய் பாருங்கள், பரங்கிப்பட்டை பவுடரோட யூஸ் என்னன்னு பாருங்கள். ஸ்கின்னை வந்து ரொம்ப சூப்பராக வச்சுருக்கும். டோட்டல் பாடியை எக்ஸ்டர்னல் பார்ட்ஸை ரொம்ப கிளியராக வச்சுருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டைஜஷனுக்கும் யூஸ் ஆகும். சீரகம், சீரகத்தை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. நம்ம உடம்பை சீர் ப்ளஸ் அகம் சீராக வச்சுக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்தும். நிறைய சுகர் கண்ட்ரோல் பண்ணும், நல்லா இம்யூனிட்டி கொடுக்கும், நம்ம உடலில் உள்ள பிளட் சர்க்குலேஷனை நல்லா பியூரிஃபை பண்ணும், ஸ்கின்னை நல்லா பளபளன்னு வச்சுருக்கோம். இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் டெய்லி நைட்டானா குடிங்க ஒரு மூணு நாள். ஸோ ஃபஸ்ட் நாள் வந்து நிலாவாரிப்பொடி ஒரு மூணு நாள் குடிக்கிறீங்க, பரங்கிப்பட்ட பவுடரும் சீரகத்தையும் ஒரு மூணு நாள் குடிக்கிறீங்க நைட் டைமில். ஸோ இதை ஒரு மூணு நாள் செயல்படுத்துங்க. மூணாவது விஷயம், அம்மான் பச்சரிசி. அம்மான் பச்சரிசின்னா அரிசி வகைகள் கிடையாதுங்க, இது ஒரு செடி வகைகள். அந்த பவுடர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சிறப்பாக ஒரு நூறு கிராம் வாங்கிக்கிங்க. அதையும் ஒவ்வொரு ஸ்பூன் ஒரு மூணு நாள் சாப்பிடுங்க. ஸோ இந்த மூணையும் three days three days three days நைட்டானால் நீங்கள் சாப்பிட்டு வாங்க. ஜஸ்ட் ஒரு சிக்ஸ்டி டேஸ்க்கு அப்புறம் உங்கள் ரிசல்ட் என்னங்கிறத நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இந்த அம்மான் பச்சரிசிங்கிறது நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற பேட் பாக்டீரியாஸ் எது எது நம்ம கிருமிகள்லாம் நிறைய நம்ம உடம்புக்குள்ளே இருக்கோ எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிவிடுங்க. ஸ்கின்னை வந்து ரொம்ப நலமாக வச்சுருக்கோம், நல்ல ஒரு இம்யூனி சிஸ்டம் கொடுக்கும், நல்ல ஒரு ஃபேஸ் க்ளோவை கொடுக்கும். நீங்கள் சிறப்பாக இந்த மூணு மட்டும் நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சு பயன்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? ரொம்ப அற்புதமான ரிசல்ட் வரும். செயல்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள். இந்த இடத்துல ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் எனக்கு சின்ன வயசுலேருந்து கத்திரிக்காய் பிடிக்காது, வெண்டைக்காய் என்னால் சாப்பிட முடியாது, முள்ளங்கி நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்லிகிட்டு இருப்பீங்க. நீங்கள் இந்த ஒரு சிக்ஸ்டி டேஸ் நான் சொன்ன இந்த மூணு ப்ராசஸை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா, எது பிடிக்காதுன்னு சொன்னீங்கல்ல அந்த காயை அந்த பொருளை நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா அந்த அந்த ஏன் பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னா அது உள்ளே போனால் ஒரு ஃபுட் அலர்ஜி ஆகுது. நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனால உடம்புக்குள்ளே இருக்கிற எல்லா பாக்டீரியாஸ் கிளியர் ஆகிறதுனால, டிடாக்ஸ் எல்லாமே கிளியர் ஆகிறதுனால அந்த பொருளை நீங்கள் சேர்த்திக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் சின்ன வயசில் எனக்கு கத்திரிக்காவே பிடிக்காது, இப்போல்லாம் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளோட ப்ராசஸில் அந்த பேட் பாக்டீரியாஸ் எல்லாமே வெளியில் போயிடுச்சுன்னா சிறப்பாக நீங்கள் அதை சாப்பிட்லாம். ஸோ இந்த இடத்துல ஒன்று ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேங்க. ஸோ ஸ்கின் வந்து ரொம்ப பளபளப்பாக இருக்கிற அந்த பேச்சஸ்ஸு, பிக்மெண்ட்ஸ் எல்லாமே போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த அலர்ஜிக்கல் கண்டிஷனுக்கு இந்த மூணு ப்ராசஸை சிறப்பாக செயல்படுத்துங்க. இன்னொரு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மெயினாக குளிக்கிறதுக்கு சோப்பையும் சாம்பையும் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா அது நம்மளோட கெமிக்கல் கண்டென்ட் நிறையா இருக்கிறதுனால நம்மளோட எக்ஸ்டர்னல் பாடியில் இருக்கிற ப்ரீத்திங் கெப்பாசிட்டியை ஜீரோ பண்ணிடுது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலாம்? கடலை மாவு யூஸ் பண்ணுங்கள். இல்லை ஒரு நாளைக்கு பாசிப்பயிறு மாவு யூஸ் பண்ணுங்கள். இல்லை ஒரு நாள் கஞ்சி, அரிசி வடிக்கிறீங்க இல்லைங்க, அந்த கஞ்சியை பயன்படுத்துங்க. தேங்காய் பால் பயன்படுத்துங்க. இல்லை தேங்காய் நம்ம வீட்டில் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அந்த தேங்காவெல்லாம் துருவி ஒரு மண் சட்டியில் வச்சு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா ஒரு எண்ணெய் எக்ஸ்ட்ராக்ட் ஆகும். அந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இதில் எதையாவது ஒன்று பயன்படுத்துங்க. ஜஸ்ட் நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த ஸ்கின்னில் இருக்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் டிசீஸ், அலர்ஜி, தடுப்புகள் எல்லாமே கிளியர் ஆகிடும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். ஹோம் ரெமிடிஸ் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இந்த இடத்துல ஒரு சின்ன சஜஷன் நான் சொல்கிறேங்க. நம்ம யூஸ் பண்ணுற இன்னர் வேர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா காட்டன்லேயே யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம இந்த கடலை மாவு போடுறோம், இல்லை இந்த பாசிப்பயிறு பாசிப்பயிறு போடுறோம், கஞ்சி போடுறோங்கும் பொழுது அதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு ஸ்க்ரப்பர்ஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபைபரில் வருது, பிளாஸ்டிக்கில் வருது. தயவு செய்து அதெல்லாம் யூஸ் பண்ண வேணாம். நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா பத்து ரூபாலேருந்து இருபது ரூபாய்க்கு கிடைக்கிது. பீர்க்கங்காய் நார் கிடைக்கும். வாங்கி சின்ன சின்னதாக உங்கள் என்ன சைஸுக்கு வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. ஒன்று வாங்கினீங்கன்னா இருபது ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வரும். சிறப்பாக நல்லா ஸ்க்ராப் பண்ணுங்கள். நல்லா நம்ம ஸ்கின்னில் இருக்கிற கம்ப்ளீட்டாக அந்த ப்ரீத்திங்க்கு உண்டான செயல்பாடுகளை ஜஸ்ட் ஒன் வீக்கில் உங்களுக்கு கிளியராக கொடுத்துரும். ஸோ சிறப்பாக செயல்படுத்துங்க. மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். எந்த ஸ்கின் டிசீஸாக இருந்தாலும் இந்த வழிகளை பின்பற்றுங்க. எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஏன்னா நான் சொல்லியிருக்கிற பவுடர்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து வெப்சைட்டில் போய் பாருங்கள், எல்லாமே பயனளிக்கக்கூடியது தான். எந்த சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது. சிறப்பாக செயல்படுத்துங்க. செயல்படுத்தி அதே மாதிரி குளிக்கிறதுக்கு நான் சொன்ன இந்த வழிமுறைகளை சோப்புக்கு பதிலாக சாம்புக்கு பதிலாக யூஸ் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ஒரு சந்தேகம் கேட்குறீங்க, சார் கஞ்சி பயன்படுத்துகிறேன், கஞ்சி வந்து எப்படி சார் அழுக்கெல்லாம் போக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. கஞ்சி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு அந்த பேஸ்ட்டு தன்மை வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கடலை மாவு சேர்த்திக்கங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து அந்த பேஸ்ட் டைப்பில் வந்தோடனே நல்லா போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். ஸ்கின் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ இந்த வழிமுறைகளை பயன்படுத்துங்க. நான் சொன்ன இந்த ஸ்கின் டிசீஸ்க்கு, இந்த ஸ்கின் அலர்ஜிக்கல், முகப்பரு, நம்ம அந்த பிக்மெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இது ஒரு அற்புதமான நூறு சதவீதம் சொல்யூஷனை கொடுக்கும். சிறப்பாக செயல்படுத்தி இதை மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.